நம்ம RDJ தான் டாக்டர் டூமா நடிக்க போகணும் தெரிஞ்சதுலேருந்து ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹைப் ஆகுறாங்க. நம்ம அயன்மேன் திரும்ப வந்துட்டார், RDJ திரும்ப வந்துட்டாருன்னு. அவங்க மட்டும் டாக்டர் டூமா நடிக்க போகிறதில்ல, ரெண்டு கேரக்டராக நடிக்க போகிறதா நம்ம ரூமர்ஸாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம அயன்மேன் வந்து ரெண்டு கேரக்டர் நடிக்க போகிறாருன்றது. லைக் 616 கேரக்டர் வந்து இறந்து போயிட்டார். அதுக்கு பதிலாக அவரே வேறு ஒரு வேரியண்ட் ஆஃப் கேரக்டர் நடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஸ்ட்ராங் ஆகுற மாதிரி ஒரு டிக்டாக் வீடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நம்ம பேக்வா கிட்டேருந்து ஒரு டிக்டாக் வீடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் வந்து நம்ம பின்னாடி டாக்டர் டூமு, சூ ஸ்டார்மு, ஃப்ராங்க்லின் ரிச்சர்ஸோட போஸ்டரு, அப்புறம் மாஸ்க்கு அதில் வச்சு ஒரு டிக்டாக் வீடியோ பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் மார்வல்கிட்ட கிட்ட சின்ன சின்ன லீக்ஸ் எல்லாம் விட்டு நம்ம இருக்கிற ஒரு ஹைப்பை அப்படி குறைய விடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க மார்வல். ஏன் இதெல்லாம் நம்ம லீக்காக நம்ம கன்வெர்ட் பண்ணாமல் அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணும் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன லீக்ஸ்லாம் லீக் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம RDJ கூட ஒரு காமிக் புக் படிக்கிற மாதிரி ஒரு லீக் வீடியோ ஃபோட்டோ போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதனால தான் நம்ம லீக்கெல்லாம் லீக்காக பார்க்குறதுல ஒரு பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மார்வல் பயங்கரமான சம்பவம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. என்ன மாதிரி பண்ண போகிறான்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் அயன்மேனுக்கு கிட்டத்தட்ட 80 மில்லியன் காசு கொடுத்துருக்காங்க நம்ம ரெண்டு கேரக்டர் நடிக்கிறதுக்கு. பார்ப்போம் எந்த மாதிரி நடிக்குவாருன்னு. அடுத்தோட நம்ம கிறிஸ்டுவான்ஸ் கூட நம்ம அவரை பழைய லுக்கு, அதாவது நம்ம பழைய கேப்டன் அமெரிக்கா பார்த்து எப்படி சந்தோஷப்பட்டோம் அந்த லுக்கில் கிட்டத்தட்ட மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காராம். இப்போ என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா நம்ம மார்வல். கொஞ்சம் நேரம் சும்மாவாக இருக்கிறாங்க.
அப்புறம் வந்து எத்தனை பேர் நம்ம RDJ வில்லனாக வந்தால் பிடிக்கும் பிடிக்காது, வில்லனாக வந்தால் ஏற்றுப்பீங்களா மாட்டீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது வரைக்கும் வட்டா.